இன்றைக்கி பாலிட்டி வகுப்பை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்புடைய 5வது பகுதியில் இருக்கிற மத்திய அரசுடைய தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் 5வது பகுதியில் மத்திய அரசை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக 52வது சட்டப்பிரிவிலிருந்து 151 வரை இருக்கிற சட்டப்பிரிவுகள் மத்திய அரசை பற்றி டீட்டெயிலாக சொல்லுது. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 அங்கமாக பிரிக்கலாம். மத்திய அரசை 3ஆக பிரித்து தான் பார்க்க முடியும். ஒன்று நிர்வாகம், இன்னொன்று சட்டமன்றம், மூன்றாவது நீதித்துறை. நிர்வாகம் அப்படின்னா இந்தியாவை நிர்வாகம் பண்ணுறவங்க தான் இதில் வருவாங்க. யார் யார் வருவாங்க? குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள்லாம் வருவாங்க. இவங்களை பற்றியெல்லாம் நம்ம செப்பரேட்டாக பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவது சட்டமன்றம். சட்டமன்றத்தையும் நம்ம பொதுவாக ஒரு வீடியோ போட்டுட்டோம். சட்டமன்றம்னா என்ன அப்படின்னு வீடியோ போட்டுட்டோம். சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நாடாளுமன்றத்தில் 2 அவைகள் இருக்குது. ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. இதில் மக்களவை அப்படிங்கிற டாப்பிக்கை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மக்களவையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே போவோம். முதல்ல மக்களவைனா என்னன்னு சுருக்கமாக பார்த்துடலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியாவில் உள்ள 18 வயதுக்கு மேற்பட்டவர்களால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்டது தான் மக்களவை. மக்களவை எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. மக்களவையை இங்கிலீஷில் லோக்சபான்னு சொல்லுவாங்க, தமிழில் கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் ஓகே தான். அப்போ மக்களவை எங்கே இருக்குது, மக்களவைனா என்னன்னு பார்த்துட்டோம். இந்த மக்களவைக்கு எப்படி உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மக்களவைக்கு உறுப்பினர்களை எத்தனை பேரை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அதிகபட்சமாக 552 பேரை தேர்வு பண்ணலாம். மேக்சிமமாக தேர்வு பண்ணுறது 552 பேர். இந்த இடம் தான் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் வரும், இருந்தாலும் கவனமாக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. அதிகபட்சமாக 552 பேரை வர தேர்வு பண்ணலாம்ப்பா. அதாவது மாநிலங்கள்லேருந்து 530 பேர், யூனியன் பிரதேசத்துலேருந்து 20 பேர், ஆங்கிலோ இந்தியர்கள் 2 பேர். எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 552 பேர் வராங்களா? 552 பேர் வரைக்கும் தேர்வு பண்ணலாம். ஆனால் இப்போ நடைமுறையில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு பார்த்தா 552 பேர் கிடையாது, கம்மியாக தான் இருக்காங்க. நடைமுறையில் 545 உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக இப்போ இந்திய நாட்டில் 543 நாடாளுமன்ற தொகுதி மட்டும்தான் இருக்குது. இப்போ கரண்டில் இருக்கிறது 543 நாடாளுமன்ற தொகுதி மட்டும்தான் இருக்குது. 530 பேரை பல்வேறு மாநிலங்கள்லேருந்து தேர்வு பண்ணுறாங்க. 13 பேரை யூனியன் பிரதேசங்கள்லேருந்து தேர்வு பண்ணுறாங்க. 2 ஆங்கிலோ இந்தியர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. அப்போ கணக்கு போட்டு பாருங்களேன், 530 13 2 கூட்டினா 545 வருதா? அப்போ கரண்ட்டில் இப்போ இருக்கிறவங்க 545 உறுப்பினர்கள் மக்களவையில் இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன தகவல் இருக்குது. இந்த 2 ஆங்கிலோ இந்திய பிரதிநிதிகளை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இவங்களை பற்றி இப்போ ரீசெண்டாக பேசிகிட்டே இருக்கோம். இது இப்போ சமீபத்தில் வந்த செய்தியும் கூட. ஆங்கிலோ இந்தியர்னா யாருன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இல்லைங்களா? சுதந்திரத்தை கொடுத்துட்டு பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்க, அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த பிரிட்டிஷ் மக்களில் சில பேர் நாங்கள் பிரிட்டனுக்கு போக விரும்பலை, நாங்கள் இந்தியாவிலே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவிலே இருந்தவங்க தான் ஆங்கிலோ இந்தியர்கள்.
பாராளுமன்றத்தை நம்ம எதுக்கு வச்சுருக்கோம்? நம்மளுடைய குறைகளை நம்ம சார்பாக நமது பிரதிநிதிகள் அங்கே பேசுவாங்க. அப்போ ஆங்கிலோ இந்தியர்களுக்குன்னு சொல்லிட்டு பிரதிநிதி வேணும்ல, அவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக 2011 கணக்கெடுப்பின்படி 269 பேர் தான் இருக்காங்களாம் இந்தியாவில். அப்போ அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு உறுப்பினர் வேணும் அப்படிங்கிறதுனால தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா 1969 8வது சட்ட திருத்தம் பண்ணினாங்க. அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆங்கிலோ இந்திய பிரதிநிதிகளை 2 பேரை நம்ம குடியரசுத் தலைவரால் நியமனம் பண்ணுற மாதிரி வச்சுக்குவோம், அந்த மக்கள் சார்பாக அவங்க வந்து அவங்களுடைய குறையை வந்து சொல்லட்டும் அப்படிங்கிறதுனால தான் நியமன உறுப்பினராக 2 பேரை வச்சாங்க. ஆனால் நிரந்தரமாக வைக்கல. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் சட்ட திருத்தம் பண்ணி பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. 1969 79 வரைக்கும் இருக்கட்டும்பா அப்படின்னு வச்சுட்டாங்க. அப்புறம் 79 சட்ட திருத்தம் பண்ணி 89 வரைக்கும் இருக்கட்டும்பா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சட்ட திருத்தம் பண்ணி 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 எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன ஆகி போச்சுன்னா 2019 அந்த சட்டம் வந்து காலாவதியாச்சு. காலாவதியானால் அந்த சட்டத்தை திருத்தம் பண்ணும் இல்லைங்களா? அப்போ 104வது சட்ட திருத்தம் பண்ணினாங்க. பண்ணும் பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனிமே ஆங்கிலோ இந்தியர்கள் நியமனம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த முறையை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. கூடவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, லோக்சபா மாநில சட்டப்பேரவைகளில் எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த இடஒதுக்கீட்டையும் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி திருத்தம் பண்ணிட்டாங்க. 2030 தான் காலக்கெடு அப்படின்னு வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஆங்கிலோ இந்தியர் நியமனம் இருக்குது, ஆனால் இனிமே கிடையாது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மக்களவை உறுப்பினராக ஒருத்தர் ஆகணும்னா அவருக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்றும் கிடையாதுங்க, பேசிக்கான தகவல் தான். அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், 25 வயதிற்கு மேற்பட்டவராக இருக்கணும், அவர் இந்தியாவில் எங்கிருந்து வேணாலும் போட்டியிடலாம். இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேன்னா நான் வந்து ஜம்மு காஷ்மீர் போய் நின்று கூட போட்டியிடலாம், பீகாருக்கு போய் நின்று கூட போட்டியிடலாம். ஆனால் அவருடைய பெயர் எங்கே இருக்கணும்? நாட்டில் ஏதாவது ஒரு பகுதியில் வாக்காளர் பட்டியலில் இடம் பிடித்திருக்க வேண்டும். ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா என்ன ஆக முடியாது, தேர்தலில் நிற்க முடியாது. இப்போ ஓட்டர் லிஸ்ட்டில் கண்டிப்பாக பேர் இருக்கணும். ஆனால் இந்தியாவில் அவருடைய பெயர் எங்கே இருந்தாலுமே ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணக்கூடாது, மத்திய அரசு மாநில அரசுடைய சம்பளம் வாங்கும் பதவி கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்கக்கூடாது, இருந்தால் ரிசைன் பண்ணிடணும். கூடவே எக்ஸ்ட்ரா 2 தகவலை வச்சுருக்காங்க பாருங்கள். மனநிலை சரியில்லாதவராக இருக்கக்கூடாது, அவர் நல்ல மனநிலை கொண்டவராக இருக்கணும். பெற்ற கடனை திருப்பிச் செலுத்த இயலாதவராக இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ரூல்ஸுங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மக்களவை உறுப்பினருடைய பதவிக்காலத்தை பார்க்க போகிறோம். பதவிக்காலத்தை பொறுத்த வரைக்கும் மக்களவை தன்னுடைய முதல் கூட்டத்தொடர் எப்போ ஆரம்பிச்சதோ, முதல் கூட்டம் எப்போ ஆரம்பிச்சதோ அந்த முதல் கூட்டத்திலிருந்து தான் கணக்கு, 5 ஆண்டுகள் வந்து கணக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அவசர நிலை போடுறாங்கன்னு வைங்களேன், தேசிய அவசர நிலை போடுறாங்கன்னு வைங்களேன், அப்போ மட்டும் பார்லிமெண்ட்டுக்கு 1 இயர் எக்ஸம்ஷன் கொடுக்கப்படும். அதாவது 5 வருஷம் அப்படிங்கிறத 6 வருஷமாக மாற்றிடுவாங்க, ஒரு ஆண்டு வரை நீட்டிக்கலாம். அவசர நிலை போட்டாங்க, அப்போ அதிகபட்சமாக என்ன பண்ணலாம், பாராளுமன்றத்துடைய ஆயுட்காலத்தை இன்னும் ஒரு ஆண்டுகள் நீட்டிக்கலாம். அவசர நிலை எப்போ நீக்கம் செய்யப்படுதோ அதுலேருந்து 6 மாதத்திற்குள் தேர்தலை நடத்தி ஆக வேண்டும். அப்போ பதவிக்காலம் பொதுவாக பார்த்தா 5 ஆண்டுகள், அவசர நிலையின் போது 6 ஆண்டுகள்.
5 ஆண்டுனா 5 ஆண்டு நிரந்தரமாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 5 ஆண்டு முடிவதற்கு முன்பே பிரதமரின் ஆலோசனையின் பேரில், பிரதமர் ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், மக்களவையை கலைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு, அதில் தோல்வி அடைந்தாலும் ஆட்சியை வந்து குடியரசுத் தலைவர் கலைச்சிருவார். ஸோ மக்களவையின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள், ஆனால் அது இருக்கும் நிலைமையை பொறுத்தது. அடுத்து மக்களவைத் தேர்தல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களவைக்கான தேர்தலை நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம், அவங்க தான் நடத்துவாங்க. குறிப்பாக மக்களால் நேரடியாகத்தான் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதில் வந்து வயது வந்தோர் வாக்குரிமை அப்படிங்கிற முறை வந்து பின்பற்றப்படுது. 18 வயது நிரம்பியவர்கள் உறுப்பினர்களை தேர்வு பண்ணுவாங்க. இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க. 18 வயது கம்ப்ளீட் ஆகியிருந்தாலும் அவரால் ஓட்டு போட முடியுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்? ஏன்னா அவர் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணணும். 18 வயது நிறைவடைந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்த உறுப்பினர்கள் மட்டும்தான் தன்னுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க முடியும். இதை வந்து கூற்று காரணத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு மக்களவை தொகுதி என்பது எப்படி கணக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, மாநிலத்துடைய 6 சட்டமன்ற தொகுதிகள், 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது தான் ஒரு மக்களவை தொகுதி அல்லது நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அப்படி கணக்கு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா, மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறாங்க, மக்களவைக்கு 39 உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறாங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது தேர்தல் நடந்துருச்சு, உறுப்பினர்கள்லாம் ஒன்றா கூடுறாங்க. அடுத்து கூட்டத்தொடர் நடக்கும். அந்த கூட்டத்தொடர் நடத்துறதுக்கு என்ன நிபந்தனை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடரை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். முன்பு நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. பாலிட்டியை A to Z போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் முந்தைய வீடியோக்களை பார்க்கலனா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவும் பார்த்துக்கோங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டணும் அப்படின்னா அது மக்களவையாக இருந்தாலும் சரி மாநிலங்களவையாக இருந்தாலும் சரி, மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 10ல் 1 பங்கு இருந்தால்தான் கூட்டத்தொடர் கூட்ட முடியும், நடத்த முடியும். 10ல் 1 பங்கு நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே உறுப்பினர் இருந்தால் தான் கூட்டத்தை கூட்ட முடியும், இல்லைன்னா கூட்டத்தொடரை நடத்த முடியாது. கடைசியாக மக்களவையின் அதிகாரங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஜஸ்ட் அப்படியே ரீட் பண்ணிகிட்டே போவோம். நாட்டுடைய அரசியல், சமூகம், பொருளாதார நிலையை பிரதிபலிக்கும் இடமாக மக்களவை இருக்குது. ஒட்டுமொத்த மக்களுடைய பிரதிநிதி தான் அங்கே இருக்காங்க. பிரதிநிதியாக யார் இருக்காங்க? மக்களவை தான் பிரதிநிதியாக இருக்குது. இங்கிருந்து தான் நாட்டுடைய கொள்கைகள், திட்டங்கள், சட்டங்கள் எல்லாமே உருவாக்கப்படுது. கொள்கைகள், திட்டங்கள் உருவாக்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க? ஒன்றிய பட்டியல், மத்திய பட்டியல், பொது பட்டியல் குறித்த விஷயங்களை விவாதித்து அதில் ஏதாவது திருத்தம் பண்ணணுமா அப்படின்னா அதை பண்ணக்கூடியது மக்களவை தான் பண்ணும். மக்களவை நினச்சா புதிய சட்டங்களை போடலாம், நடைமுறையில் இருக்கிற சட்டங்களை நீக்கலாம் அல்லது சட்டங்களை திருத்தவும் முடியும். அதுலேயும் ஸ்பெஷலாக பணம் சார்ந்த முன் வரைவு, பண மசோதாவாக இருந்தால் அதற்கு மக்களவைக்கு மட்டும்தான் முழுமையான அதிகாரம் இருக்குது. மாநிலங்களவைக்கு எந்த அதிகாரமே கிடையாது.
ரெண்டே ரெண்டு விதிகளை மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பண மசோதா அப்படிங்கிறது 110, நிதி மசோதா அப்படிங்கிறது 112. இதுக்கு ஷார்ட்கட் நாங்கள் என்ன வச்சுருந்தோம்? பணம் பத்தும் செய்யும், அப்போ 110. நிதி மசோதா எனக்கு தெரியல, நான் படித்த மாதிரி இல்லை. ஸோ ஷார்ட்கட்லாம் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பண மசோதா நிதி மசோதாவை பொறுத்த வரைக்கும் மக்களவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு அதிகாரம் இருக்குது. என்ன அப்படின்னா, பண மசோதாவாக இருந்தாலும் சரி நிதி மசோதாவாக இருந்தாலும் சரி, மக்களவை நிறைவேற்றம் பண்ணுனா அதை மாநிலங்களவை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்க முடியலைன்னா 14 நாட்கள் வந்து டிலே பண்ணலாம். 14 நாட்கள் காலதாமதம் செய்யலாம். ஆனால் 14 நாட்கள் கழித்த பிறகு அது சட்டமாகவே மாறிடும். ஸோ டிலே பண்ணுறதுன்னா பண்ணலாம், மற்றபடி வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதே போல் பண மசோதா நிதி மசோதா மீது மாநிலங்களவை ஏதாவது ஆலோசனைகளே சொல்லலாம். இப்படி பண்ணுங்கப்பா இப்படி பண்ணுங்கப்பான்னு சொல்லலாம். ஆனால் அதை மக்களவை கேட்டாலும் கேட்கலாம், கேட்காம நீ என்னடா சொல்கிறது அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனாலும் போகலாம். மக்களவைக்கு முழு அதிகாரம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டுடைய குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் போன்ற முக்கியமான பொறுப்புக்கு நபர்களை வந்து தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் யாற்றிற்கு? மக்களவைகிட்ட தான் இருக்குது. மக்களவையை பொறுத்த வரைக்கும் புதிய குழுக்களை அமைக்கவும் முடிவு பண்ணலாம், ஆணையங்களை அமைக்கவும் தனது அதிகாரத்தை பயன்படுத்தலாம். இப்போ புதுசாக ஒரு ஆணையம் போடணும் அப்படின்னா மக்களவை உறுப்பினர்கள் தீர்மானம் கொண்டு வந்து ஒரு ஆணையத்தை அமைக்கலாம். அந்த ஆணையம் சொல்கிற முடிவுகளை அவங்க டிஸ்கஸ் பண்ணி பேசவும் செய்யலாம். மக்களவையை பொறுத்த வரைக்கும் பிரதமர் உட்பட அமைச்சரவையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். எப்படி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும்? பிரதமர் அமைச்சர்கள் மீது கேள்விகளை கேட்கறது, துணை கேள்விகளை கேட்கறது, வேற ஏதாவது தீர்மானத்தை கொண்டு வர்றது, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றது, இதன் மூலமாக பிரதமரையும் அமைச்சர்களையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது எது? மக்களவை தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. ஒருவேளை பிரதமர் மக்களவை நம்பிக்கையை இழந்துட்டாருன்னா என்ன ஆகும்? ஆட்சி மாற்றம் ஏற்படும். அடுத்து புதிய தேர்தல் தான் நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் இதை மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது. ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு கால்குலேஷன் இருக்குது, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. மொத்த இடம் 545 இடம் நம்ம பார்த்துட்டோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் 543 இடம். இதில் பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னா 272 சீட் இருக்கணும். 272 சீட் இருந்தால் தான் அவங்க பெரும்பான்மையை நிரூபிக்க முடியும். இதில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கடைசியாக கவனிச்சுக்கோங்கப்பா. அதாவது பெரும்பான்மையை நிரூபிக்கும் நிகழ்வில் நியமன உறுப்பினர்கள் பங்கெடுக்க முடியாது. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் இந்த பெரும்பான்மை தீர்மானத்தின் மீது ஓட்டு போட முடியாது. அவ்வளோதாங்க, மக்களவையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் மாநிலங்களவையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடலாமே, மறக்காமல் லைக் போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணுன்னா சொல்லுங்கள், நம்ம அதை பற்றியும் பேசுவோம். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.